Hi friends, welcome to Devi சமையலறை. தேவி சமையல் இன்றைக்கி தலைக்கறி வறுவலுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தலைக்கறி, இதுதான் தேவையான பொருள். நம்ம எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், 2 பச்சை மிளகா, 2 வரமிளகாய் சேர்த்திக்கணும். வரமிளகாய் சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட கறி மசால் தூள் வந்து சக்தி கறி மசால் தான் டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும். அதனால் எங்கள் வீட்டில் நான் சக்தி கறி மசால் தூள் தான் போடுவேன். அது கூட வரமிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு போட்டுக்குங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டுட்டேன். உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு அதனால் எண்ணெயில் வதங்குற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தலைக்கறி போட்டு நல்லா வதக்கி விடணும். தலைக்கறி போட்டதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு அந்த மசாலாலாம் அந்த தலைக்கறியில் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்ததுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி வச்சு குக்கரை வந்து இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அது வந்து 5லேருந்து ஒரு 6 விசில் விடணும். 6 விசில் விட்டோம்னா நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் இந்த நம்ம வேக வச்ச தலைக்கறி எடுத்து கொட்டி மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரப்போ அரை மூடி தேங்காயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்குனோமா எங்கள் வீட்டு தலைக்கறி வறுவல் ரெடி. இது என்னோடய ஃபேவரெட்டு எங்கள் வீட்டில். நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் செய்வேன். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.